சீதா,
ஆ வாங்கண்ணா. எப்பண்ணா வந்தீங்க?
இப்போதாம்மா வந்தேன். நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்குண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கம்மா.
ம்.
மச்சான் எங்கே காணும்?
இப்போதாண்ணா வெளியே போனார், சாப்பாட்டுக்கு இப்போ வந்துடுவார்.
அப்படியா?
ம். என்னண்ணா சொல்லுண்ணா.
ஒன்றும் இல்லைம்மா, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், பணம் தேவைப்படுது.
பணமா? என்கிட்டயாண்ணா? சரி, எவ்வளோண்ணா வேணும்?
ஒரு 50,000 ரூபா தேவைப்படுதும்மா.
என்னண்ணா சொல்கிறீங்க, 50,000 ரூபாவா? அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கண்ணா போகிறது?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நானும் எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தேம்மா, கிடைக்கல. உன்னை விட்டால் எனக்கு யாரும்மா இருக்கா?
இல்லைண்ணா, ஏற்கனவே 2 லட்சம் வாங்கிட்டு போயிருக்கிறீங்கண்ணா. அதுவும் உங்களால் திருப்பி கொடுக்க முடியல. திருப்பியும் வந்து 50,000 ரூபாய் கேட்குறீங்க. நான் எங்கே போகிறது? அவருக்கு தெரியாது. தெரிஞ்சா அவர் தான் என்னை சத்தம் தான் போடுவார். அவர் திருப்பியும் வந்து கேட்டால் நான் அவர் யாருக்கிட்ட போய் நான் கேட்குறது? ம். நான் என்ன சொல்லி கேட்குறது? அண்ணா, நீங்கள் ஏற்கனவே 5,000 10,000 கொடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போனீங்க. அதுவே இப்போ 2 லட்சம் ஆயிடுச்சு. கேட்டு திருப்பியும் கொடுக்கல. அவருக்கும் தெரியாது. அவர் சண்டை போடுவாரு, உங்களுக்கு தெரியும், அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ திடீர்னு வந்து 50,000 ரூபாய் கேட்டால் நான் எங்கன்னா போகிறது? ஆ
சீதா, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? உன்னை நம்பி தானம்மா நான் வந்திருக்கேன். வட்டிக்காவது வாங்கி கொடுமா, நான் கட்டிடுறேம்மா.
ஏற்கனவே அப்படி சொல்லி தானே வாங்கிட்டு போனீங்க நீங்க, வட்டிக்கு வாங்கித்தானே. இப்ப நான் அந்த வட்டி நான் தானே கட்டின்னு வரேன். அவருக்கு தெரியாத கட்டணும். அவருக்கு கொடுக்குற காசுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சு அந்த காசை வட்டி கட்டின்னு வரேன். திருப்பி வந்து 50,000 ரூபாய் கேட்டா நான் எங்க இருந்து போகுது? அதுவும் நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன் வட்டி? ஆ
அம்மா, இந்த ஒரு தடவை வாங்கி கொடுமா, நான் எப்படியாவது கட்டிடுறேம்மா. உன் கடனை வைக்க மாட்டேம்மா, கண்டிப்பாக அடைச்சிட்றேம்மா. அண்ணன் அம்மா இப்படிலாம் சொல்லாதம்மா, இந்த வாட்டி ஒரு தடவை பண்ணி கொடுமா. படிப்பு செலவு தானம்மா கேட்குறேன். அண்ணன் தானம்மா, உன்னை நம்பி தானம்மா நான் வந்திருக்கேன். இந்த ஒரு தடவை பண்ணி கொடுமா. ஏற்கனவே 2 லட்சம் வாங்கியிருக்கேன்ல, அது கூட வெளியே வர வேண்டியிருக்கு, கண்டிப்பாக அடைச்சிட்றேம்மா. என்னை நம்புமா.
ஐயோ, ஏற்கனவே நான் 2 லட்சத்துக்கு வட்டி கட்டின்னு வரேன். அவரையும் என்னால் கேட்க முடியாது. நீ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு கேட்குறேன். சரி பார்க்குறேண்ணா. சரி, நாளைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நாளைக்கு கேட்டு வைக்கிறேன். அப்படி கொடுத்தாங்கன்னா நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா.
என்ன இதெல்லாம் சாப்பிட்டு போங்கண்ணா.
இல்லைம்மா, நான் சாப்பிட்டு வந்துட்டேம்மா, நான் கிளம்புறேம்மா.
பார்த்து போங்கண்ணா.
சரிம்மா.
சாந்தி, சாந்தி, சீதாக்கா வந்துடுறேம்மா.
யாரு? சீதாக்கா? வாங்கக்கா, பின்னாடி தோட்டத்து பக்கம் வாங்க.
ஆ சரி, வரேன்.
வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா.
அப்படியா? வீட்டுல அண்ணன்லாம் எப்படி இருக்காங்க? பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
என்ன இவ்வளவு தூரம்
சும்மா தான் இந்த
காரணம் எல்லாம் வரமாட்டீங்களே, திடீர்னு வந்திருக்கீங்க.
ஒரு அர்ஜென்ட்டாக கொஞ்சம் காசு வேணுமாம்மா.
என்னது காசா? உங்ககிட்ட இல்லாத காசா என்கிட்ட வந்து பைசா கேக்குறீங்க?
விளையாடாதம்மா, ஒரு அர்ஜென்ட் வேணுமா காசு.
அர்ஜென்ட்டா?
ம்,
என்ன அவ்வளோ அவசரம் என்ன?
எங்கள் அண்ணன் பசங்க ஃபீஸ் கட்டணும், அதுக்கு தான் வந்து கேட்குறேன்.
ஐயையோ, இப்போ வந்து கேக்குறீங்களே. இப்போ 2 நாள் முன்னாடி தான் நான் வேற ஒருத்தவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் நான். என்கிட்ட இல்லையே இப்போ.
இல்லைம்மா, நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கிறேன். நான் அவசியம் கேட்க முடியாது என்னால்.
வேற ஒரு அண்ணன் தராரு, ஆனா அவர்கிட்ட 10 வட்டிக்கா.
என்னம்மா இப்படி சொல்லிட்டு 10லாம் ரெண்டு ஒரு ரெண்டுன்னா பாரும்மா.
நீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க, என்கிட்ட இருந்தா நான் உங்களுக்கு 2 வட்டிக்கே கொடுத்துருப்பேன். என்கிட்ட இப்ப இல்லக்கா, அதனாலதான் வெளியே வேணா வாங்கி தரேன், கரெக்டா கட்டணும் உங்ககிட்ட. ஆனா அவர்கிட்ட 10 வட்டிக்கா.
இப்போ அர்ஜென்ட்டாக வேணும், என்ன பண்ணுறது? அதுதான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். நீ 10 சொல்கிறியே.
ஓகேன்னா சொல்லுங்க, நான் வேணா போய் அவர்கிட்ட கேட்குறேன்.
சரி சரிம்மா, ரெடி பண்ணு. ம், இன்னைக்கு கிடைக்குமா?
சரி, நீங்க இன்னைக்கு கிடைக்காதுக்கா, நான் இன்னைக்கு தான் போய் கேட்குறேன்.
ம் ம்
நீங்க நாளைக்கா வாங்க, நான் கேட்டு வைக்கிறேன்.
சரி, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா பசங்களாம்?
நல்லா இருக்காங்கக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. இருங்க வாங்க, காஃபி சாப்பிட்டு போங்க.
சரி பரவாயில்லம்மா, அவர் வந்துடுவா சாப்பாட்டுக்கு லஞ்சுக்கு போகணும்.
சரிக்கா, சரி ஓகேக்கா.
சரி வரட்டா? ஆ சரி.
ஹலோ,
ஹலோ, குமாரண்ணா.
யாரும்மா?
நான் சாந்தி பேசுறேண்ணா.
ஓ சாந்தியா? சொல்லுமா, என்ன விஷயம்?
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கிற, நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேண்ணா.
சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சரி
நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு 50,000 தேவைப்படுதுண்ணா.
சரி
பார்ட்டி ரொம்ப நல்ல பார்ட்டி, கரெக்டா கட்டிடுவாங்க.
சரி. அப்படியா?
ஆமாண்ணா, வட்டிலாம் உனக்கு கரெக்டா மாசம் மாசம் வந்துடும்ண்ணா.
அப்படியா? நம்மளது வந்து 5 பைசா வட்டி தெரியல உனக்கு?
தெரியும் தெரியும்ண்ணா, கரெக்டா தெரியும்ண்ணா.
ஏன்னா நம்ம எப்படி கரெக்டா இருப்போம், கரெக்டா இந்த மாசம் பிறந்தா வந்துடணும், தெரியல.
சரிண்ணா, வந்துடும்ண்ணா.
ஏன்னா நான் உன்னை நம்பி தான் கொடுக்குறேன், புரியுதா?
அண்ணா நான் பொறுப்புண்ணா, கரெக்டா வாங்கி கொடுத்துறேன். 5 வட்டி தானே சொல்லிட்டேன் நான் உங்ககிட்ட 5 வட்டின்னு சொல்லிட்டேன்.
ஆ சரி.
கரெக்டா கொடுத்துருவாங்கண்ணா மாசம் மாசம்.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரிம்மா, எப்போ தேவைப்படுது?
அண்ணா நான் இன்னைக்கு 5 மணிக்கு வர சொன்னேன், சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கா? சரி, நீ என்ன பண்ற, 5 மணிக்கு வரத்துக்கு முன்னே எனக்கு ஒரு கால் பண்ணு.
சரிண்ணா.
நான் கால் பண்ணிட்டு நான் இருக்கிறேன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு வா.
சரிங்கண்ணா.
ஆனா அப்பதான் நான் வருவேன். ஆனா நல்லா சொல்றேன், 5 பைசா வட்டி எனக்கு கரெக்டா வந்துடணும் மாசம் பிறந்தா, புரியுதா?
அண்ணா கரெக்டா வந்துடும்ண்ணா, வட்டிலாம் எதுவும் நிக்காது. பார்ட்டி ரொம்ப நல்ல பார்ட்டி, கரெக்டா கட்டிடுவாங்கண்ணா.
சரி, எனக்கு அவங்க பொறுப்பு இல்லை, எனக்கு நீ தான் பொறுப்பு.
சரிண்ணா, நான் பொறுப்புண்ணா, நான் கரெக்டா மாசம் மாசம் உனக்கு வட்டி கட்டிடுறேண்ணா.
சரிம்மா, ரைட்டுமா. நீ வரத்துக்கு முன்னே எனக்கு கால் பண்ணிட்டு வா ஈவினிங்.
சரிங்கண்ணா, வந்துடுறேண்ணா.
ஓகேம்மா.
சரிண்ணா. அண்ணா நான் சாந்திண்ணா.
யாரும்மா? ஆமாம்மா ஆமாம், உனக்காம வெயிட் பண்ணுகிறேன்.
அப்படியாண்ணா?
ம், வா வா.
சொல்லுங்கண்ணா.
கேட்டால் காசு கேட்டா நான் கரெக்டாக கொடுத்துட்றேன்.
சரிண்ணா.
நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உனக்கு நல்லா தெரியும்ல?
தெரியும்.
1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி கூட கரெக்டாக வந்துடணும் பணம், புரியுதா?
ஏன்னா நானே சொல்றேன் அவங்க நல்ல பார்ட்டின்னு, அப்புறம் நீ எனக்கு இன்னொரு வாட்டி ஞாபகப்படுத்தணுமா?
இல்லைம்மா, கரெக்டுமா. இன்னைக்கு இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலை சுச்சுவேஷன்ல மனுஷனுங்க எப்படி எப்படி ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. நீ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த 27 28 தேதி வருது பார்த்தியா, 30ஆம் தேதி வரத்துக்குள்ள ஒரு வார்த்தை அவங்க காதுல போட்டுரு, புரியுதா?
சரி
ஏன்னா சில பேர் 1000 டென்ஷன்ல இருப்பாங்க, மறந்துடுவாங்க. நீ சொன்னீன்னு வச்சுக்கோ, அவங்க ஓ 5ஆம் தேதிக்குள்ள கட்டி ஆகணும், அவர் வேறு கராரான ஃபைனான்ஸ் சொன்னாங்களே அப்படின்னு அவங்களுக்கு நினைப்பு இருக்கும். புரியுதா நான் சொல்றது?
சரிண்ணா.
அதுக்கு தான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது.
அதான் நான் எத்தனை வாட்டி வாங்கியிருக்கேன், எவ்வளோ வாட்டி எடுத்து வந்து திருப்பி கொடுத்துருக்கேன். எனக்கு நீங்க சொல்லணுமா, ஞாபகப்படுத்தணுமா?
அம்மா, மனுஷாளுங்க எப்பப்ப எப்படி மாறும் தெரியுமா? 1008 டென்ஷன்லாம் மறந்துடுவாங்கம்மா. கட்சியில 2ஆம் தேதி 3ஆம் தேதி அக்கான்னு சொல்லி எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது?
நான் இவங்க நல்ல பார்ட்டிண்ணா, கரெக்டா கட்டிடுவாங்க.
அதான் இருக்கட்டும்.
நானே சொல்றேன்னா நல்ல பார்ட்டி தானே.
நீ ஒரு 30 தேதிக்குள்ள லாஸ்டா 30 முடிஞ்சதுக்குள்ள ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு, அக்கா 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் பண்ணாது, ஒன்றும் தப்பு கிடையாது. புரியுதா?
சரிண்ணா,
இதுல வந்து கரெக்டா இருக்குது, எண்ணி பாத்துக்கிறியா?
கொடுங்கண்ணா. என்னண்ணா நம்மளுக்குள்ள போய் எண்ணிலாம் பார்த்துக்க சொல்றீங்க? நம்ம என்ன எண்ணி நேத்தா பழகுறோம்.
சரி
சரிண்ணா, சரிண்ணா, வரேண்ணா.
சரி, ஜாக்கிரதை.
சரிண்ணா,
1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ள என்னை பத்தி உனக்கு தெரியும், படிச்சு படிச்சு சொல்றேன், கரெக்டா? 5 வட்டி அது ரொம்ப முக்கியம்.
சரிண்ணா, சரிண்ணா.
சரி, ரைட், ஓகே, போயிட்டோம்.
அக்கா, சீதாக்கா,
ஆ வாமா சாந்தி, உக்காரு.
என்னக்கா என்ன பண்றீங்க? வேலைலாம் முடிஞ்சிச்சா?
எல்லா வேலையும் முடிச்சு நமக்கு என்ன வேலை இருக்குது? இந்த ஃபோன் பார்க்கணும், டிவி பார்க்குற வேலை தான். என்னம்மா காசு கேட்டேன்.
அப்படியா? கேட்டேன்க்கா, அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்திருக்கேன், கொடுத்துருக்காங்க.
சரி சரிம்மா,
1ஆம் தேதி 5ஆம் தேதிக்குள்ள வட்டி கரெக்டா கட்டிடணும்க்கா.
நான் அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம்மா.
சரியா? 10 வட்டி உங்களுக்காக தான் நான் 10 வட்டி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இல்லவே இல்லைன்னாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாச்சே அப்படின்ட்டு தான். சரியா?
இல்லைம்மா, என் சூழ்நிலை சரியில்லை. எங்கள் அண்ணன் அர்ஜென்ட்டாக காசு கேட்டார், ஃபீஸ் கட்டணும். இப்போ நான் என்ன பண்ணுறது? நம்ம சூழ்நிலைக்கு வாங்கி தான் ஆகணும். நான் கரெக்டாக நான் 5ஆம் தேதியெல்லாம் கரெக்டாக வட்டிக்கு 10ஆம் தேதி 5ஆம் தேதியெல்லாம் கொடுத்துருவேன் நான் காசு.
சரிக்கா, சரிக்கா, 10 வட்டிக்கா, ஞாபகம் இருக்குல்ல?
சரிம்மா சரிம்மா, நீ நம்பி அங்கே வாங்கி தரல, கரெக்டாக நான் கட்டிடுவேன்.
சரிக்கா, சரி.
ம்,
நீங்க வேற எதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. 1ஆம் தேதியில 5ஆம் தேதிக்குள்ள வட்டி கரெக்டா கட்டிடணும்க்கா.
உன் மானத்தை நான் காப்பாற்றிடுவேன்.
மற்ற ஆள் மாதிரி இல்லை, அவர் கொஞ்சம் கரரான பார்ட்டி, அதனாலதான் உங்ககிட்ட இத்தனை வாட்டி சொல்றேன். சரியா?
சரி வந்தம்மா, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போம்மா.
சரிக்கா, வேணாக்கா, நான் கிளம்புறேன்க்கா. அக்கா டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரி.
சரியா?
ம்
சரி.
ஹலோ,
அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க?
இதோ பக்கத்துல தான்மா இருக்கேன்.
நான் ஃபீஸ் கட்ட காசு கேட்டீங்கல்ல, நான் கேட்ட காசு கெட்டுச்சு.
ஆமா, கட்டிச்சாம்மா? அப்படியா? இதோ வந்துடுறேம்மா, வந்துடுறேம்மா, சீக்கிரம் 5 நிமிஷத்துல வந்துடுறேம்மா, இதோ வந்துடுறேம்மா.
அண்ணா சீக்கிரமா வந்துடு, சீக்கிரமா வாங்கண்ணா.
சீதா,
ஆ வாண்ணா உட்காருண்ணா.
அண்ணா காசு ரெடி ஆயிடுச்சு.
சொல்லுமா. ரொம்ப நன்றிம்மா. ம்
ஏன்னா அன்னைக்கு 2 லட்சத்துக்கு நான் வட்டி நான் கட்டின்னு வரேன். இதே வந்து நான் என்னால் கட்ட முடியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு நான் வாங்கி வச்சிருக்கேன். நான் 10 வட்டி இதுக்கு நான் எப்பவுமே வாங்க மாட்டேன். நான் 10 வட்டிலாம் இது அவர் கொடுக்குற காசுல நான் மிச்சம் பண்ணி நான் வட்டி கட்டின்னு வரேன். இதே வந்து என்னை மாட்டி விட்டுறாதுன்னா அவர்கிட்ட ஏற்கனவே பேயாட்ட ஆடுறாரு, என்னை தொழிச்சு எடுத்துருவாரு. கரெக்டா 5ஆம் தேதினா வட்டி கொடுத்துருந்தேன். நான் எனக்கு ரொம்ப எனக்கு உன் கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா எனக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்றேன். அதுக்கு தானே நான் எங்க வேணா கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
பசங்களுக்கு ஃபீஸ் கட்டதானம்மா கேட்டேன் நான்.
எனக்கு தெரியும்ண்ணா, எனக்கு புரியுதுண்ணா.
கண்டிப்பாக கொடுத்துட்றேம்மா.
நான் ஃபர்ஸ்ட் மாதிரி பண்ணிடாத, என்னால தாங்க முடியாது என்னால.
இந்த உதவி என்றைக்குமே நான் மறக்க மாட்டேம்மா.
சரி, நான் இது
கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டிடுறேம்மா.
கட்டினா 5ஆம் தேதி தான்.
உன் மேலே பழி போடுற மாதிரி நான் பண்ண மாட்டேம்மா. நான் கட்டிடுறேன்,
ஏன்னா நான் அது எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுறேன். இது என்னால கட்ட முடியாது, இதே வச்சிடாத என் தலையில.
கண்டிப்பாக கட்டிடுறேம்மா.
கரெக்ட்.
நான்
அவங்க கரெக்டான பார்ட்டியா கரெக்டா 5ஆம் தேதி தான் கொடுத்துடணுமா. இது பண்ணு.
5ஆம் தேதிக்குள்ளே நான் உங்களுக்கு வட்டி கட்டிடுறேம்மா.
ம் சரிண்ணா.
அந்த 2 லட்சத்தையும் நான் எவ்வளோ சீக்கிரம் அடைக்க முடியுமோ அடைச்சிட்றேம்மா. நான் ம்
இது ஃபர்ஸ்ட் இது கட்டுங்க வட்டி, அதை பார்க்குறேன் நான். காசு வரும்போது எனக்கு கொடுத்துருங்க 2 லட்சத்தை. இது மட்டும் 5ஆம் தேதினா கொடுத்துருங்க.
சரி,
அவர்கிட்ட நான் பதில் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக கட்டிடுறேம்மா. முதல்ல நான் போய் இப்போ ஃபீஸ் கட்டிட்டு வந்துடுறேம்மா ஸ்கூலில் போயிட்டு.
என்ன அன்னைக்கு கூட வந்து சாப்பிடல, எதனா சாப்பிட்டு போங்க.
இல்லைம்மா வேணாம், முதல்ல ஃபீஸ் கட்டுற வேலையை பார்க்குறேம்மா. முதல்ல நான் பணம் கட்டுறேன்.
அண்ணா கடைக்கு போய்க்கிறாரு அவர். அவர் வரத்துக்குள்ள நீங்க போயிடுங்க.
சரிம்மா சரிம்மா, வரேம்மா.
சரி, பத்திரமா போனா பாத்துக்கலாம்.
என்ன மச்சான் இது கூட காத்தடிக்குது?
மாப்பிள்ள இந்த பக்கமாக வந்தேன், உங்களையும் தங்கச்சியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
சரி
சரி பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
சரி, அப்படியா? இப்படி வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? குழந்தைங்க எல்லாம் வீட்டுல எல்லாம் சௌக்கியமா?
எல்லாம் நல்லா இருக்காங்க எல்லாம்.
சரி, ஒரு தூரம் வந்து நீங்க வாங்க, சாப்பிட்டு போலாம் வாங்க.
இல்லை மாப்பிள்ள, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, அப்புறமா வரேன்.
எப்போ ஒரு வாட்டி வரீங்க, நான் பாக்குறதே பெரிய அதிசயம். இதுல அர்ஜென்ட்டா போறோம், வாங்க நீங்க முதல்ல சாப்பிட்டு தான் போனோம்.
இல்லை மாப்பிள்ள, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது. இல்லைன்னா நான் சாப்பிடுவேன்.
அப்படி என்ன அர்ஜென்ட்டான வேலை?
இருக்கு மாப்பிள்ள, நான் வரேன் மாப்பிள்ள, வரேன்.
அப்படியா?
ஆமாம்,
சரி ரைட்டு, ஓகே, போயிட்டு அடுத்தாட்டி கண்டிப்பா வந்து சாப்பிடணும்.
கண்டிப்பாக வரேன்.
சரி ரைட்டு, வர சொல்ல குழந்தைங்க எல்லாம் வீட்டுல எல்லாம் இட்டுன்னு வரணும். ஓகே சரி போயிட்டு வாங்க.
கூப்பிட்டு வரேன்.
இது அர்ஜென்ட்டா போறீங்க, போயிட்டோம்.
ஆமாம் வரேன் மாப்பிள்ள.
ஆ
வாங்க.
உண்மையிலே ஒன்று வந்துட்டு போனோம் பொழுது.
ஆமாங்க, ஒரு வேலையா வந்தாரு. அப்படியே நம்மள பார்த்துன்னு போலான்னு வந்தாரு.
அப்படியா? என்ன வேலையா வந்தானா?
ஏதோ ஒரு அவசரமா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்டு பார்க்கணுமா?
ஓ, கையில் என்ன மருத்துவம் போனா பை மாதிரி தெரிஞ்சுது.
தெரியலையே.
அப்படியா? சரி கொஞ்சம் தண்ணி ஏற்றணும். அவங்க அண்ணன் சும்மா வர மாட்டாங்க. சோழி என் குடும்பம் சும்மா ஆடாத, ஏதோ உள்குத்து இருக்கு. வந்துக்கிறான், ஏதோ வாங்கிட்டு போய்க்கிறான். நம்ம கண்ணால பார்த்தேன் செவப்பையில. ஆனா அவன் பாட்டு சைலண்டா போறான், மூடி நம்மளை பாத்திரம் பம்புறான், அப்படியே அப்படியே மூடி மச்சிக்கின்னு போறான். ஆ கண்டிப்பா இது பணமா தான் இருக்கணும். இவங்ககிட்ட எப்படியா தண்ணி எடுத்துன்னு ஓட்டம், இவகிட்ட எப்படியா போட்டு வாங்கணும். இவ அதுக்கு மேல தில்லாலங்கடி, அண்ணனுக்கு மேல தில்லாலங்கடி. இவ இவகிட்ட உஷாரா நேக்கா நிதானம் பேசிதான் அவர்கிட்ட கறக்க முறையில கறக்கணும். வரட்டும், பாத்துக்கலாம்.
ம்.
வாங்க.
ஒன்னு நான் பார்த்தேன், பூ சொல்ல விஷயத்த சொல்லிட்டான். ஒன்னு
என்னங்க சொன்னாரு?
என்ன சொன்னாங்களா, நீ பணம் வாங்கி கொடுத்த விஷயத்த சொல்லிட்டான். ஒன்னு
நான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன். இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஏய் பொய் பேசாதடி, அவன் என்ன சும்மா விளையாட்டு போறான். நான் இப்ப என்கிட்ட சொன்னது பொய்யா? அவன் இருக்கிற விஷயத்த எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா டீட்டெயிலா சொல்லிட்டான் என்கிட்ட. நீ என்ன வாங்கி கொடுத்த, இதுக்கு முன்ன என்ன கொடுத்த, எல்லாத்தையும் டீட்டெயிலா எனக்கு சொல்லிட்டான்.
என்ன சொன்னாரு?
இதுக்கு முன்னே எவ்வளோ வாங்கி கொடுத்த?
எதுவுமே வாங்கி தரலங்க. யாருங்க சொந்த
ஏய் 75,000 வாங்கிட்டு போறேன்னு சொன்னான்டி அவன், பணம் வாங்கியிருக்கிறேன்ட்டு.
75,000 ரூபாவா?
ஆ
2 லட்சம் தரணுங்க அவரு.
பத்தியா, வந்துச்சு வந்துச்சு பார், வந்துச்சு பார் உண்மையா.
2 லட்சம் வாங்கி கொடுத்துக்கிறேன் நானு. உங்ககிட்ட 75,000 சொல்றாரு.
2 லட்சம் வாங்கி கொடுத்துக்கிறியா? எவன் அப்பா விட்டு போனான்?
ஆமாங்க, அவர் கேக்குறாருங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டாரு தாங்க வாங்க.
கரெக்டாக வாங்கி கொடுத்துறியா? உனக்கு தெரியாம என்கிட்ட எவ்வளோ வாங்கிக்கிறான் தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
பின்ன என்ன அதெல்லாம் தெரியாம என்ன இது குடும்பம் பண்ற நீ? சரி 2 லட்சம் வாங்கி போனான்ட்டு உப்பு எவ்வளோ வாங்கி போய்க்கிறான்?
50,000 கேட்டாருங்க பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு.
மென்டல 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 ஒரு ஏன்னா கொஞ்சம் மூளை இருக்கு அவனுக்கு.
என்னங்க பண்றது, கூட பிறந்தவர் கேக்குறாரு, நான் என்ன பண்ண சொல்றேன்?
அவன் 2 பேர்த்த மாத்தி மாத்தி வாங்கினுக்கிறான். அவன்கிட்ட வாங்குறான், என்கிட்ட வாங்குறான் அவன்.
அதுல எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சா நான் கொடுத்துருக்க மாட்டேங்க.
கொஞ்சம் கூட புத்தியே கிடையாது அவனுக்கு. சரி யார்கிட்ட வாங்கி கொடுத்தா?
சாந்தி கிட்ட தாங்க வாங்கி கொடுத்தேன் நானு.
சாந்தி கிட்டயா?
ஆமா,
இந்த மூணாவது வீட்டுல சாந்தி, அந்த சாந்தியா?
அவ தாங்க வாங்க கேட்டேன்.
அது மோசமா இருந்தாச்சு, அதுகிட்ட போய் வாங்கிக்கிறீ நீ. சரி எவ்வளவுக்கு வட்டி வாங்க? எவ்வளவு வட்டி அது?
10,000 ரூபாய் வட்டி.
10 பைசா வட்டியா?
ஆமா.
அடி பாவி, கூறு கட்டவல. அவ என்கிட்ட வண்டி வாங்கின 5 பைசா வட்டிக்கு.
என்னங்க சொல்றீங்க?
என்ன தாங்க சொல்றீங்க? என்கிட்ட தான் வாங்கின 5 பைசா வட்டிக்காவா?
இல்ல எனக்கு தெரியாது. 10 பைசா அதுவும் கரெக்டா இருக்கும்.
அடி பாவி, இவ்வளோ தூரம் ஏமாந்து இருக்கிறேடி. எவ்வளவு கஷ்டப்படுறோம் நான் காசு சம்பாதிக்கிறதுக்கு நம்ம. நீ என் கூட இருந்து அனுசரிச்சு இவ்வளவு தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் இப்போ ஏன் இந்த மாதிரி மாறிச்சு உனக்கு புத்தி?
அவர் கேட்கும் போது நான் என்னங்க பண்றது? அவருக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னாரு. அதுதாங்க வாங்கி கொடுத்தேன். எனக்கு தெரியாது
சரி இல்லை, நீ குடும்பம் பண்றதே சரி கிடையாது. அவன் வந்த என்கிட்டயே ஏமாத்தி வாங்குறான், உன்கிட்டயே ஏமாத்தி வாங்குறான் அவன். அவன் என்ன நினைச்சுக்கிறான்னு தெரியல அவன். சரி ஏதோ கேட்கற ஏதோ கொடுக்குறோம், அதை அனுசரிச்சு போனால ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுகிறான் உன்ன?
நான் என்ன பண்றது கேட்டா நான் என்ன பண்றது? அதாங்க வட்டிக்கு வாங்கி கொடுத்தேன் நானு.
ரொம்ப தப்பு பண்றடி, ரொம்ப தப்பு பண்ற. இனிமேல் இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காத நீ, புரியுதா? அவ பார், இதான் டைம் என்கிட்ட 5 பைசா வட்டி வாங்கி உன்கிட்ட 10 பைசா வட்டி கொடுத்துரு. அவ எவ்வளவு பெரிய புத்திசாலி பத்தியா? நம்ம 2 பேருக்குள்ளே எப்படி சம்பாதிக்கிறா பார். அவ எவ்வளவு கில்லடி சாந்தி.
நீங்க கேட்டா கொடுக்க மாட்டீங்க, அதுதான் நான் வட்டிக்கு வாங்கினேன்.
பாக்குறேன் நான் அவளை பார்த்து கேட்கறேன் நான். எவ்வளவு பெரிய திலாலங்கடி வேலை பண்ணிக்கிறா சாந்தி. எவ்வளவு பெரிய தப்பு இந்த வேலை.
சரி, இப்பயாவது ஒழுங்கா கத்துக்க, குடும்பம் பண்ண கத்துக்கோ, புரியுதா? உனக்கு எதனா காசு ஒன்னா நீ என்ன கேளு, நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி அண்ணன் வரான், அப்பப்போ வரான், இது கேட்கறது கேட்கற, இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நம்ம ரோட்டுக்கு போக வேண்டியதுதான். புரியுதா சொல்றது என்னன்ட்டு? மண்டியில பேர் தான் இல்லை சொல்றதுலா?
ம்.
இனிமேலாம் புத்திசாலியா ஒழுங்கா குடும்பம் பண்ணுறது. உனக்கு எதனா தேவைன்னா என்கிட்ட கேளு, நான் கொடுக்குறேன். அண்ணன் வராது அண்ணன் வராது தூக்கி தூக்கி அண்ணனுக்கு கொடுத்துறாத. நாளைக்கு நம்மளுக்கு கஷ்டம் வந்ததுன்னா யாரும் நமக்கு 5 பைசா கொடுக்க மாட்டாங்க. புரியுதா சொல்றது? சரி, நகை எதனா வச்சு கொடுத்துக்கிறியா?
ஆமாங்க, வீட்டுல பீரோல இருந்த நெக்லஸ் எடுத்து கொடுத்தேன் நான்.
இருக்கிறதெல்லாம் அவுத்து கொடுத்துடுறி.
அவர் வந்து கேக்குறாரு.
இந்த மாதிரி இருக்கிற நீ. ஐயா ஐயா, இவ்வளவு வச்சு குப்பை கொடுத்து தப்பா போகுதா?
என்ன அவர் கேட்கும்போது நான் என்னங்க பண்றது? என்கிட்ட இருந்தா கொடுத்தேன், நான் நெக்லஸ் எடுத்து கொடுத்தேன்.
தப்பு, ரொம்ப தப்பு பண்ற நீ. எப்படி நீ வச்சு குப்பை யாரு கேட்டு கொடுத்தா நீ?
அது உங்ககிட்ட சொல்லதான் நானே தான் எடுத்து கொடுத்தேன்.
அதான் நீ கல்யாணத்துக்கு போறோம், எத்தனை வாங்க எல்லாரும் எங்கே வச்சு வாங்க வாங்க போலாம் போலாம் அர்ஜென்டா விட்டு ஓடி இருந்தேன் என் கூட நீ.
சொன்னா எங்க திட்ட போறீங்கன்னு தான் நான் சொல்ல.
என்ன நீ திட்ட போற? ஒரு புருஷனுக்கு தெரியாம ஒரு பொண்டாட்டி இந்த மாதிரி ஒரு குடும்பம் பண்றது. அண்ணன் வரான் அண்ணன் வரான் நல்லா திட்டி திட்டி அண்ணனை கொடுத்துனுக்குற, பயங்கர தப்பு பண்ற. இதெல்லாம் ரொம்ப தப்பு. இனி மேலாவது ஒழுங்கா உனக்கு எதனா தேவைன்னா என்ன பாரு, என்ன கேளு, நான் கொடுக்குறேன். புரியுதா சொல்றது? இதே நிறுத்திக்கோ. அண்ணன் தம்பி தங்கச்சிக்கு எவ்வளவு பாசம் அவ்வளவுதான் இருக்கணும் பாசம். இந்த மாதிரி ரொம்ப ஓவரா போக தேவையில்ல. புரியுதா?
அவர் கூட பிறந்தவர், என் கூட பிறந்தவர், அவர் கஷ்டம்னு கேட்கும்போது நான் என்ன சொல்ல முடியும்?
இந்த மாதிரி அவர் கேட்கும் போது நானும் கொடுக்குறேன், இல்லைன்னு சொல்ல, எதுக்கும் ஒரு அளவு இருக்கு. புரியுதா?
சரிங்க, நான் இனிமேல் நான் கேட்டுனே கொடுக்குறேன்.
அவ்வளவுதான் சொல்லி வைக்கிறேன்.